ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். அதாவது தாடகை என்னும் அரக்கியை ராமபிரான் விஸ்வாமித்திர முனிவனது விருப்பத்தின்படி கொன்றருளிய கதையை வர்ணிக்கக்கூடிய பகுதி தான் இது. இந்த படலத்துல என்னென்ன செய்திகள்லாம் வரும் அப்படின்னா, அங்க நாட்டில் உள்ள காமன் ஆசிரம சிறப்பை விஸ்வாமித்திர முனிவன் ராமனுக்கு கூறுதல், ஆஹ் அங்கு தங்கி மறுநாள் மூவரும் பாலைவனம் ஒன்றை அடைதல், பாலைவன பாலைவனத்தின் வெம்மையை தாங்குவதற்காக ராமலட்சுமணர்களுக்கு விஸ்வாமித்திரன் இரு மந்திரங்களை உபதேசித்தல், தாடகையின் வரலாறு கூறுதல், தாடகையின் வருகை, பெண் என நினைத்து ராமன் கணை தொடாது நிற்றல், முனிவன் ராமனை வேண்டுதல், முனிவன் ஏவலுக்கு இணங்க ராமன் அம்பு தொடுத்தல், ராமன் அம்பு எய்தி தாடகையை கொல்லுதல், வானவர்கள் அதனால் மகிழ்ந்து ராமனை வாழ்த்துதல், இந்த மாதிரியான செய்திகள் விவரிக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இது. இதுல முதல் பாடல் பார்க்கலாம். திங்கள் மேவும் சடை தேவன் மேல் மாறவேள் இங்கு நின்று எய்யவும் எரிதரும் நுதல்விழி பொங்கு கோபம் சுட பூளை வீயன்ன தன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். திங்கள் மேவும் சடை தேவன் மேல், சந்திரனை தாங்கியுள்ள சடைமுடியையுடைய தேவனாகிய சிவபிரான் மேல் மாறவேள் இங்கு நின்று எய்யவும், மன்மதன் மலரம்புகளை இங்கு இருந்து எடுத்து எய்யவே எரிதரு நுதல் விழி நெருப்பை கக்கும் நெற்றிக் கண்ணில் பொங்கு கோபம் சுட பொங்கி எழுந்த சீற்றம் சுடுதலால் பூளை வீயன்ன தன் அங்கம் வெந்து பூளை பூ போன்ற தனது உடல் முழுதும் எரிந்து போய் அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். அந்த நாள் முதல் மன்மதன் அங்க அங்கமற்றவனாக ஆய்விட்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல திங்கள் மேவும் சடை தேவன் மேல் அப்படின்னு வர்ற இடத்துல திங்கள்ங்கிறது சந்திரனையும் சடை தேவன் அப்படிங்கிறது சிவபெருமானையும் குறிக்கும். அதனாலதான் சந்திரமௌலீஸ்வரன் அப்படின்னு சொல்றோம்ல, சந்திரத்தை மௌலியில் ஏந்தியவன் கிரீட அப்படின்னு. அந்த மாதிரி திங்கள் மேவும் சடை தேவன் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இதுல மாற மாறன் அப்படின்னு சொல்றது நம்ம இடைநரகரம். மாறன் அப்படின்னு சொன்னா அது மன்மதனையும், மாறன் அப்படின்னு வல்லின ரகரம் அழுத்தி மாறன்னு சொன்னா அது வந்து வீரன். இப்ப நெடுமாறன் அப்படின்னு பாண்டிய மன்னனுடைய பேர்லாம் இருக்குல்ல, அது வந்து வீரன் அப்படிங்கிற பொருள்ல வரும். அதனால இங்க மாறவேள் அப்படின்னு வேற சொல்றாரு. வேள் அப்படிங்கிற அப்படிங்கிறத சேர்த்து சொல்லும் பொழுது எல்லோருக்கும் விரும்பத்தக்க அழகுடையவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது வேட்கை, வேண்டுதல் அப்படிங்கிற பொருள் சம்பந்த அந்த மாதிரியான சொல்லுடன் தொடர்பு கொண்டதுதான் இந்த வேள் அப்படிங்கிறது. அது எல்லோருக்கும் விரும்பத்தக்கபடி அழகுடையவன் அப்படிங்கிறதுனாலதான் முருகவேள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இங்க மாறவேள் அப்படின்னா எல்லாராலும் விரும்பத்தக்க அழகு உடைய மன்மதன் அப்படின்னு பொருள். இந்த இடத்துல நுதல் விழி அப்படின்னு சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணை சொல்றாங்கல்ல, அது வந்து ஏழாம் வேற்றுமை உருபு, உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு. அதுக்கு நம்ம வேற்றுமை உருபுகளை பத்தி ஒரு ஒரு பார்க்கலாம். அதாவது என்னன்னா, நம்ம தமிழ் இலக்கணத்தின்படி நம்ம ப்ரிப்போசிஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வேற்றுமை உருபு அப்படிங்கிறது மொத்தம் ஏழு வேற்றுமை உருபுகள் இருக்கு. அதுல இந்த இடத்துல ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்னா ஏழாம் வேற்றுமை உருபு எப்பவுமே ஒரு இடத்தையோ அல்லது உடன் நிகழ்ச்சி பொருளாகவோ வரும். இப்போ உதாரணத்துக்கு தண்ணீர் பாம்பு அப்படின்னு சொன்னா தன் எந்த இடத்துல அந்த பாம்பு இருக்கு, தண்ணீர்ல இருக்கு அப்படிங்கிற இடத்தையும் அதனுடைய பயனையும் சேர்த்து சொல்றோம்ல, ரெண்டையுமே பிரிக்க முடியாது. இந்த இடத்துல அது இருக்கு, உடன் நிகழ் ரெண்டும் சேர்ந்து நடக்குது அப்படிங்கறதும் சேர்த்து வரும். இப்ப நெற்றிக்கண் அப்படின்னா நெற்றி இருந்தது, அதுக்கப்புறம் அங்க ஒரு நெற்றிக்கண் வந்தது சிவனுக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த ரெண்டுமே உடன் இரு ஒரே சமயத்துல உருவானது, ஒரே சமயத்துல இருக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறத சேர்த்து சொல்றதுனால நம்ம உடனும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி நம்ம அது ஏன் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ்ல வந்து நம்ம வெவ்வேறு, அதாவது வேற்றுமை தொகை அந்த படிக்கும் பொழுதே அது என்ன வேற்றுமை அப்படின்னு சேர்த்து படிச்சோம்னா தான் அது வந்து என்ன அர்த்தத்துல வருதுன்னு பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆஹ் இது பொன்மணி அப்படின்னு சொல்றோம். அந்த பொன்மணிங்கிறதுக்கு அஞ்சு விதமா பொருள் சொல்ல முடியும். முதல்ல மூன்றாம் வேற்றுமை உருபாக வச்சு பொன்னின் பொன்னால் ஆகிய மணி அப்படின்னா அந்த மணி பொன்னால் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு பொருள். பொன்னாகிய மணி அப்படின்னு சொன்னா பண்பு தொகை, பொன் நிறம் கொண்ட மணி அப்படின்னு நிறத்தை குறிக்க பண்பை குறிக்கக்கூடிய பண்பு தொகையாகவும் வச்சுக்கலாம். பொன்னின் கண் மணி அப்படின்னா இப்ப நெற்றி நுதல் விழி அப்படிங்கிற வர்றதுல எப்படி மூணு ஏழாம் வேற்றுமை உருபு சொல்றோமோ அது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மணி, பொன் பொண்ணுல மணி இருக்கு, அதாவது பதிச்சிருக்காங்க, மணியை பதிச்சிருக்காங்க பொண்ணுல அப்படின்னு பொன்னின் கண் மணி அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். நாலாவதாக பொன்னோடு சேர்ந்த மணி அப்படின்னு மூன்றாம் வேற்றுமை உருபும் உடன் நிகழ்ச்சி பொருள்ல வரும், அதுவும் சொல்லலாம். அதாவது பொண்ணும் மணியும் இருந்தது, பொண்ணோட சேர்ந்து மணி இருந்தது அப்படின்னு, ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தது அப்படின்னு. பொன்னும் மணியும் அப்படின்னு உம்மை தொகையும் வச்சு சொல்லலாம். பொன்னும் மணியும் அந்த மாதிரி நிறைய பொருள் அப்படின்னு. இந்த மாதிரி அஞ்சு, இந்த இது பொன்மணி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே அஞ்சு பொருள் நம்ம வேற்றுமை உருவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருள் மாத்தி சொல்ல முடியும். இப்போ அந்த மாதிரி ஏழு விதமான பொருள் சொல்லக்கூடிய விதங்களும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொற்பொருள் அப்படின்னு சொன்னா சொல்லால் அறியப்படும் பொருள் அப்படின்னு வச்சுக்கலாம், அது மூன்றாம் வேற்றுமை உருபு. சொல்லினது பொருள் அப்படின்னு ஆறாம் வேற்றுமை உருபு தொகை வேற்றுமை தொகையை வச்சு சொல்லலாம். இல்லாட்டி சொல்லுக்கு பொருள் அப்படின்னு நான்காம் வேற்றுமை உருபு வேற்றுமை தொகையையும் சொல்லலாம். சொல்லின் கண் பொருள், இப்ப ஏழாம் வேற்றுமை, நுதலின் கண் விழி அப்படிங்கிற மாதிரி நுதல் எங்க இருக்கோ அந்த இடத்துல விழி அப்படின்னு சொல்லின் கண் பொருள் அப்படின்னு வச்சுக்கலாம். சொல்லும் பொருளும் அப்படின்னு உம்மை தொகையாகவும் சொல்லலாம். சொல்லாகிய பொருள் அப்படின்னு பண்பு தொகையையும் சொல்லலாம். சொல்லானது பொருள் அப்படின்னு எழுவாய் தொடராகவும் சொல்லலாம். இந்த மாதிரி விதவிதமா அர்த்தம் பண்ணலாம். அது எதுக்கு எதுக்காக இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம இப்ப இந்த பாட்டுல நுதல் விழி அப்படிங்கிறது என்னது அப்படின்னு கேட்டா ஏழாம் வேற்றுமை உருபு உடனும் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு இந்த இந்த உரையில இது ரொம்ப அவசியம். ஏன்னா இது வந்து நுதல் முதல்ல வந்ததா விழி முதல்ல வந்ததா அப்படிங்கிறதும் நம்ம அந்த அந்த சர்ச்சைக்குள்ள நம்ம போகக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி உரை சொல்றாங்க. ஏழாம் வேற்றுமை உருபை வச்சுதான் இதை அர்த்தம் பண்ணணும் அப்படின்னு. இதுல விழி அப்படிங்கிறது முதல் நிலை தொழிற்பெயர், விழிப்பதனால் விழி, அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது தொழிற்பெயரை பத்தி சொல்லும் பொழுது இசைவதனால் இசை, மொழிவது மொழி, வாழ்த்துவது வாழ்த்து, அடிப்பது அடி, அந்த மாதிரி இசை மொழி வாழ்த்து இதெல்லாம் முதல்நிலை தொழிற்பெயர். அந்த மாதிரி விழிப்பது விழி, அதனாலதான் அதை விழின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க நுதல் நுதல் விழி அப்படின்னு நெற்றிக்கண்ண சொல்றாங்க. அதே மாதிரி பூளை வீ அன்ன தன் அங்கம் வெந்து அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல பூளை அப்படின்னா அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது இலவம் பஞ்சு இருக்குல்ல, அதுவும் குறிக்கும். அதை தவிர ஒரு ஒரு வகையான செடி வகை, வெற்றி பூ அணிவது, நம்ம வாகை பூ அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பூவையும் குறிக்கும். இந்த மாதிரி அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல இலவம் பஞ்சு அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது பூளை வீ, வீங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம சில பாடல்கள் முன்னாடி பெண்ணுக்கு ஏழு பருவங்கள் சொல்ற மாதிரி பூவுக்கும் ஏழு பருவங்கள் சொல்லுவாங்க. அதுல வந்து அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் அப்படின்னு ஏழு. அதாவது மலர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மூன்று இளமை பருவங்கள் பூவுக்கு, அரும்பு, மொட்டு, முகை. அதே மாதிரி மலருக்கு அடுத்தபடியா அலர், வீ, செம்மல் அப்படின்னு. இந்த ஏழு பருவங்கள்ல செம்மல் அப்படிங்கிறது அழுகிய நிலை. அது வந்து பூ வாடி அது அது செடியிலேயே இருக்காத போது கீழே விழுந்திருக்குல்ல, அதுதான் செம்மல்னு சொல்லுவோம். பூலியே இது செடியிலேயே இருக்கக்கூடிய தன்மையில ஆஹ் இருக்கிறதுலயே ரொம்ப முத்தின ஒரு பருவம் வந்து வி அப்படிங்கிறது. அதாவது வீழ்தல் அப்படிங்கிற, இன்னும் இன்னும் ஓரிரு நாள்ல விழுந்துரும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய மலரைத்தான் நம்ம வி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வீங்கிறது ஒரு அழிதல் அல்லது கெடுதல், இந்த மாதிரி மரணித்தல், இந்த மாதிரியான பொருள்லையும் அந்த வீங்கிறது பயன்படும். விழுதல் அப்படிங்கிறதுனால எதுக்கு சொல்ல வரேன், அந்த அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படிங்கிறதுல வி அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒரு குறிப்பு இருக்கு. என்னன்னா, பூளை வி அன்ன தன் அங்கம் வெந்து. எப்படி வந்து ஆஹ் அஹ், இமாம் மன்மதனுக்கு வந்து தன்னுடைய உடம்பு வெந்தது அந்த நெற்றிக்கண் திறந்ததுனால அப்படின்னா, இள இலவம் பஞ்சு தான் இருக்கிறதுலயே ரொம்ப மென்மையான பஞ்சு. அதனாலதான் ஆஹ், ஆத்திச்சூடி நான் ஆத்திச்சூடி விளக்கம் கொடுத்திருக்கும் பொழுது கூட உம் இலவம் பஞ்சின் கிட அப்படிங்கிறத பத்தி நான் விளக்கியிருப்பேன். அதாவது என்னன்னா, நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், இலவம் பஞ்சுல ப படுத்துக்கிறதுனா இலவம் பஞ்சுல படுத்துக்கணும் அப்படின்னு. ஔவையார் எப்படி படுத்துக்கணுங்கிறத பத்தியா சொல்லுவாங்க. இது வந்து அன்றாட விஷயங்களை பத்தி ஔவையார் பேசல. இலவம் பஞ்சின் கிட அப்படிங்கிறதுல ராகவ ஐயங்காருடைய உரையில அவர் வந்து இன் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒப்புமை பொருள்ல வருது. இலவம் பஞ்சு மாதிரி தூங்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு. அது என்ன இலவம் பஞ்சு மாதிரி தூங்குறது அப்படின்னா, இலவம் பஞ்சு ஒரு சிறு காற்று இயக்கத்துக்கே அது சட்டுன்னு பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஓய்வு பெற்று நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு அதாவது இது நம்ம வந்து நம்மளுடைய தூக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு போதுமான அளவு நமக்கு வந்து ஒரு ஓய்வு கிடைச்சிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் எப்படி ஒரு இயக்கம், ஒரு சிறு இயக்கத்துக்கு இலவம் பஞ்சு பறக்குதோ அந்த மாதிரி நம்ம நம்ம எழுந்திருக்கணும் அப்படின்னு அர்த்தம். எதுக்காக சொல்ல வரேன், அந்த இலவம் பஞ்சு, ஏன்னா சாதாரண பூவி அப்படின்னு சொல்லல, அந்த இலவம் பஞ்சு அந்த செடி அதனுடைய முன் ரொம்ப முத்தின நிலை, அந்த பூ முத்தின பூளை பூ முத்தின நிலையில இருக்கிற மாதிரி அவருடைய மன்மதனுடைய இது அப்படியே அவருடைய உடல் வந்து வெந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவு சட்டு அது டக்குன்னு பறக்கும்ல இலவம் பஞ்சு, அந்த மாதிரியாக வெந்தது அப்படின்னு ஒரு உவமை சொல்றார். அந்த மாதிரியாக உடல் எரிந்து போய் அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். இதுல அனங்கன் அதாவது அங்கதேசம், நம்ம வந்து அந்த மாதிரியாக அவன் உடல் வெந்து கீழே சாம்பலாகி விழுந்தது அப்படின்னு விழுந்த இடத்தை தான் நம்ம அங்கதேசம் அப்படின்னு சொல்றோம். அந்த அங்கதேசம் தான் நாளடைவில் வங்கதேசம் அப்படின்னு நம்ம இது மேற்கு வங்காளமும் பங்களாதேஷ் ரெண்டும் சேர்ந்தது. பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி ரெண்டும் ஒன்னா தானே இருந்தது. அதனால அதைத்தான் அங்கதேசம்ங்கிறது வங்கதேசம் அப்படின்னு ஆச்சு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த அனங்கன் அப்படின்னா அங்கம் அப்படின்னா உடல்னு அர்த்தம், அனங்கன் அப்படின்னா உடல் உடல் அற்றவன் அப்படின்னு அர்த்தம். அதன் அந்த நாள அந்த நாள் தொடங்கி அனங்கன் ஆயினான் அப்படின்னு சொல்றாரு. இதுல கிருபானந்த வாரியாரோட உரை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் சொல்லியிருப்பாரு, மன்மதனுக்கு நிறைய பேரு. இப்ப நம்ம மாறவேள் அப்படின்னு பார்த்தோம்ல, மாறன், மன்மதன், மதன், இந்த மாதிரி அனங்கன், இந்த மாதிரியாக பேரு. இது ஏதோ நம்ம ஊர் மக்களுக்கு மட்டும்தான், சனாதனிகளுக்கு மட்டும்தான் இந்த மன்மதன் அப்படிங்கிற இது கிடையாது. இப்ப இங்கிலீஷ்ல இது கிரீக்லயும் கியூபிட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது வந்து அதுவும் மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களுக்குமே இனவிருத்தி ஆகணும்னா மன்மதனுடைய தயவு இல்லாம நடக்காது. அதனால இது எல்லோருக்குமே பொதுவானவன், அதனாலதான் காமன்னு அவனுக்கு பேரு அப்படின்னு ரொம்ப அழகா கிருபானந்த வாரியார் சொல்லுவாரு. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது.
இந்த பூளை பூ காற்றில் பறக்கும் அளவு ரொம்ப லேசானது அப்படிங்கிறதான் மேலும் இனிவரும் பாடல்கள்ல வர்ணிக்கும் பொழுது மாருதம் மறைந்த பூளை அப்படின்னு கம்பர் இதையே தான் சிறப்பிச்சு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி சிவபெருமானது நெற்றிக்கண் நெருப்பால மன்மதன் எரிந்து சாம்பலானான் அப்படிங்கிறது கந்தபுராணத்துல விவரிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி. அதைத்தான் இங்க கம்பர் கையாண்டிருக்காரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. திங்கள் மேவும் சடை தேவன் மேல் மாறவேள் இங்கு நின்று எய்யவும் எரிதரும் நுதல்விழி பொங்கு கோபம் சுட பூளை வீயன்ன தன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.